இயல்பு நிலைக்கு வந்த சென்னை கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காங்க. என்னங்க இயல்பு நிலைக்கு வந்துருச்சு? ஒரு ஒருத்தர் கூவலாம், இப்படி கூவல் திலகமா இருக்கலாமாங்க? எம்பி எலெக்ஷனோட அவங்க கதை முடியும். இது ஒரு பெரிய கரும்புள்ளி சார் திமுக கவர்மெண்ட்டுக்கு. இதுவரை அவங்க செஞ்ச ஊழல்லாம் பணத்தை கொடுத்து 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 மழுக்கடிச்சாங்க. இந்த விஷயம் மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டா. ஒரு மழை வந்து தண்ணி நிற்கிறதுலாம் இயல்பு தான் சார். ஆனா அதை மீட்டெடுத்து நார்மல் பொசிஷன் கொண்டு வரதுக்கு இங்க யாருமே இல்லை சார். இவரை காமிச்சா அவரை பழி போடுறாங்க, அவரை காமிச்சா அவரை பழி போடுறாங்க. இந்த நேரத்துக்கு அரசியல் பண்றாங்க சார். வயித்தெரிச்சலா இருக்கு சார் உண்மைக்கே. இந்த நேரத்திலையும் கேவலமான அரசியலை திமுக இன்னைக்கு செய்யுது. மக்களை ரெஸ்கியூ பண்றதுக்கு எண்ணமே இல்லை சார். அப்படி இப்படின்னு அப்பாவும் பையனும் மாத்தி மாத்தி ட்விட்டர் போடுறது என்னமோ, பேட்டி கொடுக்கறது என்னமோ, அவ்வளோ ஆக்டிவா இருந்தாங்க எப்போ எதிர்கட்சியா இருக்கும்போது. இன்னைக்கு அதிகாரிகளும் சரி, கவுன்சிலர்களும் சரி, எம்எல்ஏவும் சரி, இவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கவே ஆள் இல்லை. ஒரு மேயரோட பணி என்னன்னு மேயருக்கு தெரியல. ஹானஸ்டா பேசுவோம், அவங்களுக்கு தெரியல. நான் அந்த களத்துல இருந்தேன். குறிப்பாக நம்ம வேளச்சேரி பகுதியில் கடந்த அஞ்சு நாட்கள் நான் அங்கே தான் இருந்தேன். இளைஞரணி சார்பாக நாங்கள் மொத்தத்துக்கு மொத்தம் முழு கான்சன்ட்ரேட்டராக வேலை பார்த்தோம். எந்த கட்சிக்காரனும் உள்ள வரல சார். அதாவது வேளச்சேரியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினரோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலரோ அரசாங்கத்தை சார்ந்த ஒரு அதிகாரிகளோ யாருமே வரல சார். ஏழு அடி தண்ணி, அந்த தண்ணியில பெட்ரோல் மிதக்குது, சாக்கடை மிதக்குது. இவங்க நாலாயிரம் கோடி எங்கே மிதக்குதுன்னு தெரியல, இல்லை எங்கே பதுக்கி வச்சிருக்காங்கன்னு தெரியல. எல்லாம் முடிஞ்சு சுச்சுவேஷன்லாம் நார்மலாக ஆகிற டைமில் அந்த பிரிட்ஜுக்கு மேலே நின்று பெட்ஷீட் கொடுக்குறதும் பால் பாக்கெட் கொடுக்குறதும் இதெல்லாம் யார் கேட்டா? எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து பேர் வாங்குறதுக்கு பேர் என்ன பேர்? இவங்க எம்எல்ஏ ஆகி இவங்க ஃபார்ச்சுனர் காரில் போகிறதுக்கு நாம் இங்கே உட்கார்ந்து படாத பாடு பண்ணணுமா? நாலு நாளாங்க வேளச்சேரி மக்களுக்கு இவங்க எதுவுமே செய்யலைங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் படிப்படியாக மழையானது குறைந்து விட்டது. ஏன் டவர் வரல? உங்க எல்லாருக்குமே தெரியும், நாலு நாள் கண்டினியூஸாக டவர் இல்லை. காரணம் என்ன? நம்ம மேலே அக்கறையா? கரண்ட் அடிச்சு எதனா ஆடு பயப்படுறாங்களா? அதெல்லாம் கிடையாது. நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம், இவங்களோட உண்மையை புட்டு புட்டு வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிரும். அதனால கவர்மெண்ட் கெட்ட பேர் ஆக போகுதுன்னு சொல்லி இவங்க நாலு நாள் ஜாம் பண்றாங்க. நாலு நாள் ஜாம் பண்ணா அஞ்சாவது நாள் நாங்கள் வந்து பேச மாட்டோமா? ஆறாயிரம் வாங்கிட்டு ஃப்ரிட்ஜு, ஃபேனு, ஏசி எல்லாம் போனதெல்லாம் பெயிண்ட்டு எல்லாம் அடித்து சந்தோஷமாக வாழ்வாங்க எங்கள் மக்கள். ஆறாயிரம்ன்றது பெரிய தொகை. வாழ்த்துறோம், உண்மையாகவே பெரிய விஷயங்க. அரசியலை தாண்டி பாஜக களத்தில் மக்களுடன் இந்த வெள்ளத்தில் சத்தியமாக கடவுள் மீது ஆணையாக நின்றது. மேட்பாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம்.
சமீபத்தில் மிக்ஜாம் புயல் சென்னை உட்பட ஒரு நான்கு மாவட்டங்கள் வந்து ரொம்ப புரட்டி போட்டுருச்சு. இதில் தமிழக அரசோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
முதலமைச்சர் ஸ்டாலினோட செயல்பாடு செயல்பாடுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? செயல்படவே இல்லையேங்க. இப்போ என்ன பெரிய பிரச்சனை இங்கன்னா, யார் யார் என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பே இல்லாமல் போச்சு. ஒரு கவுன்சிலர் என்ன வேலை பார்க்கணும், ஒரு எம்எல்ஏக்கு என்ன வேலை, ஒரு மந்திரிக்கு என்ன வேலை, ஒரு மேயருக்கு என்ன வேலை, அங்கே இருக்கக்கூடிய ரெஸ்கியூ டீமுக்கு என்ன வேலை, யாருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போகிறதில்ல, யார் என்ன வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு வரையறையே இல்லை. அதனால் என்ன ஆயிடுச்சு, இது ஒரு டோட்டல் ஒரு நிர்வாக திறனற்ற ஒரு செயல்பாடாக அமைஞ்சது. அதன் தொடர்ச்சியாக மக்கள் கடும் அவதிக்கு ஆளானாங்க.
வெள்ளத்துக்கான முக்கிய காரணம் வந்து அரசோட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவும் சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா?
சார், முதல்ல இவங்க கையாளவே இல்லை சார். இதில் இவங்களோட ரோல் எதுவுமே கிடையாது சார். காமன் பப்ளிக்கோட ரோல் அதிகமாக இருந்துச்சு, பல என்ஜிஓஸோட பணிகள் அதிகமாக இருந்துச்சு. தன்னார்வலர்கள் தன்னால் வந்து அவங்களா வந்து அவங்க ரெஸ்கியூ டீமை விட ஒரு அதிகமான முறையில் ஹெல்ப் பண்ணி, நான் அந்த களத்தில் இருந்தேன். குறிப்பாக நம்ம வேளச்சேரி பகுதியில் கடந்த அஞ்சு நாட்கள் நான் அங்கே தான் இருந்தேன். எங்களுடைய இளைஞரணி சார்பாக நாங்கள் மொத்தத்துக்கு மொத்தம் என்னோடய இளைஞரணி வேளச்சேரியில் முழு கான்சன்ட்ரேட்டராக வேலை பார்த்தோம். எந்த கட்சிக்காரனும் உள்ளே வரல சார். அதாவது வேளச்சேரியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினரோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலரோ இல்லை அரசாங்கத்தை சார்ந்த ஒரு அதிகாரிகளோ யாருமே வரல சார். எல்லாருமே பேகை மாட்டிக்கிட்டு தண்ணியில், கழுத்தளவு தண்ணியில் அந்த பேக்கோட சின்ன சின்ன குழந்தைகளோட நிற்கக்கூடிய சூழ்நிலை. யாருமே கையால் கூட வரல, யாரும் மக்களை பார்க்கவும் வரல. எல்லாம் முடிஞ்சு சுச்சுவேஷன்லாம் நார்மலாக ஆகிற டைமில் அந்த பிரிட்ஜுக்கு மேலே நின்று பெட்ஷீட் கொடுக்குறதும் பால் பாக்கெட் கொடுக்குறதும் இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் யார் கேட்டால்? வாழ்வாதாரத்திற்கு அங்கே வழி இல்லாமல் வேளச்சேரியை மிதக்குது. அதை வந்து பார்க்குறதுக்கு யாருக்குமே இங்கே அருகதை இல்லாமல் எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து பேர் வாங்குறதுக்கு பேர் என்ன பேர்? மக்கள் எங்கே போவாங்க? அந்த மூணு நாளாக சார் கண்ணே நிற்குது சார். ஏழு அடி தண்ணி, அந்த தண்ணியில் பெட்ரோல் மிதக்குது, சாக்கடை மிதக்குது, என்னென்னமோ சார். ரோட்டில் இருக்கிற மொத்த குப்பையும் தண்ணியில் மிதக்குது. இவங்க நாலாயிரம் கோடி எங்கே மிதக்குதுன்னு தெரில, இல்லை எங்கே பதுக்கி வச்சிருக்காங்கன்னு தெரில. கேட்டால் நாலாயிரம் கோடிக்கு நான் வடிகால் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எல்லாருமே பேசக்கூடிய விஷயம், இவங்க எதை சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க? அதிமுக ஆட்சியில் வந்து இதே மாதிரி பிரச்சனை வந்துச்சு, வெள்ளம் வந்துருச்சு வெள்ளம் வந்துருச்சு, அவங்க நடவடிக்கை எடுக்கலை, மக்களை வந்து அவங்க வந்து அவங்க வந்து உஷார்படுத்தலை, யாரையுமே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுக்காம திடீர்னு திறந்து விட்டாங்க, மக்கள்லாம் அவதிப்பட்டாங்க அப்படி இப்படின்னு அப்பாவும் பையனை மாற்றி மாற்றி ட்விட்டர் போடுறது என்னமோ பேட்டி கொடுக்குறது என்னமோ அவ்வளோ ஆக்டிவாக இருந்தாங்க. எப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது. இன்றைக்கி ஆளுங்கட்சியாக வந்தோடனே இந்த ட்விட்டர் போடுறதோ ஃபேஸ்புக் போடுறதெல்லாம் மாறவே இல்லை. நான் என்ன கேட்குறேங்க, ஒரே கேள்விங்க, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் மினிஸ்டர் யார்? அண்ணன் K K S S R Ramachandran. அவரை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? எத்தனை ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அவர் வந்து கண்டக்ட் பண்ணார்? எதுவுமே கிடையாது. அடுத்து வருவோம், நம்ம நீர்வளத்துறை அமைச்சர் ஜ அண்ணன் துரைமுருகன். துரைமுருகன் எங்கே பார்த்துருப்பீங்க சொல்லுங்கள்? எங்கேயோ ஒரு ஸ்பாட்டில் குடும்பத்தோடு நின்று சுற்றுலாவுக்கு வந்து பார்க்குற மாதிரி அப்படியே பார்த்துட்டு அவர் பாட்டு கிளம்பி போகிறார். என்ன நடக்குது? தமிழக மக்கள் யாரை கேட்கணும்னு தெரியாமல் இருக்கிறது பத்தாதுன்னு பத்தாது. இன்னைக்கு அதிகாரிகளும் சரி, கவுன்சிலர்களும் சரி, எம்எல்ஏவும் சரி, இவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கவே ஆள் இல்லை. ஒரு மேயரோட பணி என்னன்னு மேயருக்கு தெரியல. ஹானஸ்டாக பேசுவோம், அவங்களுக்கு தெரியல. திருவிக்கா நகரில் மேயர் வீட்டையே முற்றுகிடுறாங்க. ஏம்மா நீ என்னம்மா பண்ணு, நீ என்னம்மா பண்ணுன்னு. அப்போ மேயர் என்ன பண்ணுறாங்க, எதுவும் பேச தெரியாமல் உங்களுக்கு பால் பாக்கெட் வரும் அது வரும். கூட்டத்தில் இருக்க ஒரு அம்மா சொல்கிறாங்க, ஏம்மா நாங்கள் ஒன்றும் சாவலமா, எங்களுக்கே நீ பால் ஊத்துற அப்படின்னு கேட்குறாங்க. மேயர் அவங்க சொந்த வார்டு மக்களை சந்திப்பது எப்போ? நாலு நாள் கழிச்சு.
அந்த ஒட்டுமொத்த வார்டு மக்களே வந்து அவங்க வீட்டை முற்றுகையிடும் போது தான் நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன்னு சொல்கிறாங்களே தவிர இவங்களா போய் அவங்க வார்டை பார்க்கவே இல்லை. முதலமைச்சர் தொடங்கி இன்னைக்கு இருக்கக்கூடிய மேயர் வரை யாருமே அவங்க தொகுதி பார்க்கவும் மாட்டாங்க. ஒட்டு மொத்தமாக பாதிக்கப்பட்ட ஒரு தொகுதியும் பார்க்க மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது? யாரை போய் கேட்கறது? வேலை செய்யக்கூடிய எங்களை மாதிரி ஆட்களையும் அதை தடுக்கக்கூடிய விதங்கள் என்னமோ அங்கே வந்து ஒரு நாலு பேர் வச்சு பிரச்சனை பண்ணுறது, இது போன்ற சில்லுண்டி வேலைகளை தான் குறிப்பாக இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக செய்யுது.
அந்த வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மக்களோட மனநிலை என்னவா இருக்குது?
சார் பொதுவாகவே சார் திராவிட கட்சி ஐம்பது வருஷம் சார், இப்போ இதோட சேர்த்து ஐம்பத்தஞ்சு வருஷமாக அந்த திராவிட கட்சி தான் ஆளுது சார். தமிழகத்தில் நாங்கள் அதை கொடுத்தோம் இதை கொடுத்தோம், உங்கள் எல்லோரும் நாங்கள் தான் படிக்க வச்சோம், நீங்கள் எல்லாம் சட்டை போகிறீங்கன்னா அது நாங்கள் தான் காரணம்னா இவங்க பெருமை பீத்திப்பாங்க. அது அடுத்த கதை. இன்றைக்கி காலகட்டத்தில்ங்க, நவீன உலக காலகட்டத்தில் ஒரு தண்ணீர் வருது, அந்த தண்ணீர் ட்ரெயின் ஆகக்கூடிய கெப்பாசிட்டி இவங்களால் உருவாக்க முடியல சார். அது அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து பண்ண சதி தான் இன்றைக்கி தமிழக மக்கள் நடுத்தெரு நிற்கிறாங்க. யாரை பாருங்க, எல்லாம் ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க, எல்லா வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுங்க. அங்கே இருக்கக்கூடியவங்க கேட்குறாங்க, ஏங்க தண்ணி வர இடத்துல வீடு கட்டினா இவங்களை யாருங்க வீடு கட்ட சொன்னாங்கன்னு கேட்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், எந்த அதிகாரி அந்த இடத்துக்கு பர்மிஷன் கொடுத்தது? ஏங்க அது தண்ணி வர இடம், வேளச்சேரி ஏரி இடம்னு சொல்கிறீங்க, ரைட்டு. பர்மிஷன் கொடுத்த புண்ணியமா யாரு? இதே அரசாங்கம் தானே. எல்லாம் கொடுத்து ஓட்டுக்காக மக்களை வைத்துக்கொண்டு இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்து நிற்கும் போது பாய் சொல்லிட்டு போகிறதோ ஒரு முறையா? எங்கேயோ சார், ஓப்பனாக சொல்கிறேன் சார், வேளச்சேரி நான் இருக்கேன், ஒரு மந்திரி வராரு, ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக உறுப்பினர்கள் நாங்கள் ஒரு ஐம்பது பேருக்கு மேலே ஆறு அடி தண்ணிக்கு மேலே இருக்கிற நாங்கள் பணி செஞ்சுட்டு இருக்கோம். ஆளுங்கட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள் அப்படியே இனோவா காரை ஸ்பீடாக ஓட்டிட்டு வந்து தண்ணியே இல்லாத பிரிட்ஜு மேலே நிப்பாட்டி பெட்ஷீட் கொடுப்பதும் பால் கொடுப்பதும் பிரெட்டு கொடுப்பதும் இதான் அரசியலா? கடைசி வரலும் மக்களுக்கு எதையாவது கொடுத்து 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 வைப்பீங்களே தவிர அவங்க இருந்த இடத்துக்கு ஒரு பிரச்சனை வந்து கேட்டால் அதுக்கு பதிலே இல்லையே. என்ன போக்கு இது? இதெல்லாம் கேட்கறதுக்கு யார் சார் இருக்கா? ஒரு மந்திரி வர மாட்டாங்க, ஒரு கவுன்சிலர் வர மாட்டாரு, ஒரு எம்எல்ஏ வர மாட்டாங்க. மக்கள் கேட்கறது ஒரே கேள்வி தான் சார். சார் ஒரு டிசாஸ்டர் ஆனது நடந்துருச்சு, ஒரு மழை வந்து தண்ணி நிற்கிறதுலாம் இயல்பு தான் சார். ஆனால் அதை மீட்டெடுத்து நார்மல் பொசிஷனுக்கு கொண்டு வரதுக்கு இங்கே யாருமே இல்லை சார். இவரை காமிச்சா அவரை பழி போடுறாங்க, அவரை காமிச்சா அவரை பழி போடுறாங்க. இந்த நேரத்துக்கு அரசியல் பண்ணுறாங்க சார். வயித்தெரிச்சலாக இருக்குது சார் உண்மைக்கே. இந்த நேரத்துலையும் கேவலமான அரசியலை திமுக இன்னைக்கு செய்யுது. மக்களை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு எண்ணமே இல்லை சார். என்னதான் பண்ண போறீங்கன்னு கண்டிப்பாக தெரியல. தமிழக மக்கள் இதையெல்லாம் பார்த்து மிகுந்த அதிருப்தியில் இருக்காங்க சார்.
இதுக்கு முன்பு கூட பல்வேறுபட்ட புயல்களை வந்து சென்னை வந்து சந்திச்சிருக்கு. அந்த நேரத்தில் மழை வரும், தண்ணி நிற்கும், வடிஞ்சு போயிடும். ஒரு இரண்டு மூன்று நாட்களில் மக்களோட நிலைமை வந்து சீராயிரும். ஆனால் இப்போ வந்த புயல்னால மட்டும் இதுவரைக்கும் தண்ணி நின் வடிஞ்ச பாடு இல்லை.
சார் அரசு டோட்டல் ஃபெயிலியர் சார். ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்? தேர்தல் நேரத்தில் ஒரு டைலாக் ஞாபகம் இருக்கும் பாருங்க. அவர் சொல்கிறாரு, ஓட்டு போட்டவங்க சந்தோஷமா இருக்கணும். ஓட்டு நமக்கு போடாமல் இருந்தாங்கல்ல அவங்க ச்சே ஏண்டா தலைவருக்கு போடலையே ஃபீல் பண்ணணும், நம்ம ஆட்சி அந்த அளவு கொடுக்கணும்னு சொல்லி வந்தவர் திமுகவுடைய தலைவர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். சொல்லி வந்ததுக்கும் இங்கே நடக்கக்கூடிய நாடகத்திற்கும் சம்மந்தமே இல்லை. அண்ணன் மனோ தங்கராஜ் ட்வீட் போட்டே இருக்கார். அண்ணன் உதயநிதி ஒரு இடத்துல போய் நிற்கிறாரு, தண்ணியே இல்லைங்க அங்கே, முட்டியில தண்ணி கூட இல்லைங்க, அங்கே நிற்கிறாரு. அவர் நின்ன நேரமும் ஒன்றும் தெரியல, ஒரு டீச்சர் அம்மா உள்ளே வந்து சரியான கேள்வி கேட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கே என் நேரு ஏமா அதெல்லாம் பேச முடியாது போமான்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை. மக்கள்லாம் பாவங்க, படித்தவங்களும் இலக்காரமாக பேசுகிறாங்க, படிக்காத இலக்காரமாக பேசுகிறாங்க. எப்பவுமே இவங்க ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளில் ஒரு டீசெண்டாக பேசுவாங்கன்ற மாதிரி ஒரு பிம்பம் இருந்துச்சு. நீங்கள் அதெல்லாம் உடஞ்சி போச்சு. வேளச்சேரியில் நல்ல ஐடி கம்பெனியில் இருக்கவனையும் அசிங்கமாக திட்டுறாங்க, ஒரு ஏழை பாமர மக்களையும் அசிங்கமாக திட்டுறாங்க. ஆக மொத்தம் இவங்க எதுவுமே செய்யலைன்னா கூட நம்ம கம்முன்னு திமுக போய் ஓட்டு போடணுமாமா, இவங்க எம்எல்ஏ ஆகி இவங்க ஃபார்ச்சுனர் காரில் போகிறதுக்கு நாம் இங்கே உட்கார்ந்து படாத பாடு பண்ணணுமா. நாலு நாளாங்க வேளச்சேரி மக்களுக்கு இவங்க எதுவுமே செய்யலைங்க. இவங்க ஏதாவது செஞ்சோம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து ஃபோட்டோ வெளியிடட்டுமே. இவங்க தான் ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில் பயங்கர ஆக்டிவாக இருப்பாங்களே, பப்ளிக்கில் வந்து ஆக்டிவாக இருக்குன்னு சொன்னால் அதுக்கு யாருக்குமே திராணி இல்லை. சும்மா ஏதோ ஒன்று போடுறது. நான் என்ன கேட்குறேன், இன்னொரு விஷயங்க, கால் செய்யுங்க, உங்களுக்கு உடனே உதவி வரும், உடனே உதவி வரும். எப்பா மொதல் நாள் மழை வந்துச்சு, டவர் கட்டாச்சு, ஒரு லாஜிக் உண்டு. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் எல்லாம் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கே தெரியும், ரெண்டாவது நாள் மூணாவது நாள் படிப்படியாக மழையானது குறைந்து விட்டது. ஏன் டவர் வரல? உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாலு நாள் கண்டினியூஸாக டவர் இல்லை. காரணம் என்ன? நம்ம மேலே அக்கறையா? கரண்ட் அடிச்சு எதனா ஆடு பயப்படுறாங்களா? அதெல்லாம் கிடையாது. நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம், இவங்களோட உண்மையை புட்டு புட்டு வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிரும். அதனால் கவர்மெண்ட் கெட்ட பேர் ஆகிட போகுதுன்னு சொல்லி இவங்க நாலு நாள் ஜாம் பண்ணுறாங்க. நாலு நாள் ஜாம் பண்ணால் அஞ்சாவது நாள் ஜாம் பண்ண முடியாதா? அஞ்சாவது நாள் நாங்கள் வந்து பேச மாட்டோமா? என்னங்க இது? என்ன ஒரு நகைச்சுவை நடத்திட்டு இருக்கீங்க? யாருக்குமே எதுவுமே தெரிலங்க. அதனால தான் வேதனையாக இருக்குது. கேட்டால் நான் ஐம்பது வருஷம் பாலிடிக்ஸில் இருந்தேன், நான் பத்தொம்பது வருஷம் வந்து அரசியலில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை கையாள முடியாமல் வீடு வீடுக்கு ஒரு குண்டானை வச்சு சாப்பாடு கிண்டுறாங்க. மந்திரியை சாப்பாடு கிண்டுறதுக்காக நாங்கள் ஆக்கணும் இல்லை, நீங்கள் வந்து பிரிட்ஜ் மேலே நின்று பெட்ஷீட் கொடுப்பீங்க, உங்களுக்கு ஓட்டு போட்டு நிற்க வச்சோம். கரெக்டான ஒரு வழிவகையை செய்யுங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒன்றும் செய்யாமல் என்னென்னமோ நாங்கள் கேட்டது என்னமோ நீங்கள் செய்கிறது என்னமோ ஒன்று இருக்குது. அது ஒரு இதில் வருமே, நான் கேட்டது எனக்கு கிடைச்சதுன்னுவாங்கல்ல, எனக்கு கிடைச்சது ஒன்றுமே கிடையாது, வெறும் அசிங்கமும் அவமானமும். நான் இவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இவங்ககிட்ட போய் கை கட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. காமன் பீப்புள் என்னங்க தலையெழுத்து?
ஸ்டாலின் அவர்கள் தன்னோட ஒரு மாத சம்பளத்தை வந்து கொடுத்துருக்காரு. ஆறாயிரம் ரூபாய் வந்து மக்களுக்காக கொடுக்குறாங்க வெள்ள நிவாரண நிதியா. இது வரவேற்கிறீங்களா?
சூப்பருங்க. ஆறாயிரம் வாங்கிட்டு ஃப்ரிட்ஜு, ஃபேனு, ஏசி எல்லாம் போனதெல்லாம் பெயிண்ட்டு எல்லாம் அடித்து சந்தோஷமாக வாழ்வாங்க எங்கள் மக்கள். சூப்பருங்க. ஆறாயிரம்ன்றது பெரிய தொகை, வாழ்த்துறோம், உண்மையாகவே பெரிய விஷயங்க. என்னங்க ஆறாயிரத்தை வச்சு என்னங்க பண்ண முடியும்? நான் கேட்குறேன், ஆறாயிரத்தை வச்சு என்னங்க பண்ண முடியும்?
வாழ்வாதாரமே போய் கிரவுண்ட் ஃப்ளோரே ஃபுல்லாக மூழ்கிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பாதி மூழ்கிடுச்சுங்க. ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் என்ன, பேசிக் அந்த விஷயத்தை எடுத்தாலே குறைஞ்சது ஐம்பதாயிரம் கம்மி கிடையாது சார். இன்றைக்கி எந்த வீட்லேயுமே உங்களுக்கு தெரியாது இல்லை. ஒரு டியூப்லைட் வாங்க போனால் கூட நீங்கள் ஐநூறுரூவா சார். இவங்க ஆறாயிரம் கொடுத்துட்டு ஆறாயிரம் கொடுத்து ஆறாயிரம் கொடுத்தா ஒன்றும் புரியவே இல்லை. நீங்கள் ஆறாயிரம் அறிவிக்கிறதுக்கும் இல்லை மந்திரி வந்து பிரிட்ஜ் மேலே நின்று பால் பாக்கெட் போகிறதுக்குமா சார் ஓட்டு போட்டோம்? ஒன்றுமே புரியலையே. எதை சொல்லி வந்தீங்க? இல்லை ஓப்பனாக கேட்குற, எதை சொல்லி வந்தீங்க? அதே மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரி முதலமைச்சர் ஒரு மாதம் சம்பளம் கொடுத்தது எல்லாம் திமுக காரங்களாம் பாராட்டுறாங்க. ஏங்க திமுக காரங்க எது போனாலும் பாராட்டுவாங்க. ஆனால் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த மாதிரி ரொம்ப அஃபெக்ட் ஆனது திமுக காரங்களும் அதிகம். ஆனால் என்ன, அவங்களுக்கு பணம் வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது, அங்கேயும் இங்கேயும் பேசி பணம் வாங்கிடுறாங்க. காமன் பீப்புள் என்ன பண்ணுவா? காமன் பீப்புள் கேள்வி கேட்க யாருமே இல்லையே, அப்படியே நிற்கிறாங்கங்க. சாப்பாடு இல்லை, ஒரு டிராவல் பண்ணுறதுக்கு ஒரு அந்த தண்ணியிலேருந்து அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு டிராவல் இல்லை. ஒரு போட் ஒன்று அனுப்புகிறாங்க, எதாவது கொடுத்துட்டு போங்க, எதாவது கொடுத்துட்டு போங்க. என்ன கொடுத்துட்டு போகிறது? நாங்களே சாப்பாடு இல்லாமல் இருக்கோம். ஆறு வயசு பிள்ளையிலேருந்து அறுபது வயசு முதியோர் வரை பிரச்சனை தாங்க. யாருமே நிம்மதியாக இருக்க முடியல. நாலு நாள் கரண்ட் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் உங்கள் முதலமைச்சர் இருந்து இருக்க சொல்லி பாருங்கள், அப்போ தெரியும் அதோட வலி. வீடு போய் வீட்டை இழந்து ஒருத்தர் வராரு, சார் நீங்கள் எதாவது விட முடியுமா சார் அப்படின்னு கேட்குறாரு. மணி எட்டரை மணி, அவங்க வீட்டம்மா கன்சீவாக இருக்காங்க. எவ்வளோ ஒரு மன உளைச்சல், கையில் ஒரு குழந்தை, அவ்வளோ ஒரு பரித்தவிக்கூடிய சூழ்நிலை, யாருமே இல்லை சார். கை கொடுத்து தூக்க ஆள் இருந்தால் கூட ஜனங்க அதை மறந்துருக்கும் சார். சரி ஏதோ ஆனது ஆச்சு, அரசாங்கம் ஏதோ செஞ்சிச்சுன்னு மறந்துருப்பாங்க ஜனங்க. கை கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆள் இல்லைங்க. பாஜக காரங்க ப்ளஸ் பல என்ஜிஓஸ் பண்ண வேலை தான் நடந்ததே தவிர ஆளுங்கட்சியோ இல்லை இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்களே எதிர்கட்சின்னு சொல்லி யாருமே எதுவும் பண்ணல சார்.
வெள்ள மீட்பு பணியில் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் எந்த அளவுக்கு தங்களோட எஃபர்ட்டை போட்டிருக்கிறாங்க?
சார் சீரியஸாகவே சார், அரசியலை தாண்டி நானும் ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனுஷன் சார். சீரியஸாகவே வேளச்சேரி பகுதியில் நீங்களே கூட ஒரு கல ஆய்வு எடுங்க. வேளச்சேரியில் இருக்கக்கூடிய பிரதான தெருக்களில் ஐம்பதற்கும் மேற்பட்ட இளைஞரணி நிர்வாகிகள் எங்களுடைய இளைஞரணி மாநில தலைவர் அண்ணன் ரமேஷ் சிவா தலைமையில் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் அவருடைய ஆலோசனையை ஏற்று நாங்கள் ஐம்பது இளைஞர்களுக்கு மேலே அஞ்சு நாளாக அங்கேயே முகாமிட்டு நாங்கள் எங்கேயுமே போகல சார். போட் எடுத்துக்கிட்டு தெரு தெருவாக போய் பன்னு பிஸ்கெட்டு சாப்பாடு என்று மூணு வேளைக்கும் பால் பாக்கெட் மட்டும் சார் ஒரு நாளைக்கு இளைஞரணி பால் பாக்கெட் மட்டும் ஆயிரம் பால் பாக்கெட் வேளச்சேரி பகுதியில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பொதுமக்களுக்கு கொடுத்து அங்கே நடந்து போகிறவங்களாம் எங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு தம்பி யாருமே வரலப்பா இங்கே, நீங்கள் தான்ப்பா வந்தீங்க, ரொம்ப நன்றிப்பான்னு சொல்லி it was an emotional connect. எமோஷனலாக நம்ம ரொம்ப நம்மக்கிட்ட அட்டாச் ஆயிருக்காங்க. அரசியலை தாண்டி பாஜக களத்தில் மக்களுடன் இந்த வெள்ளத்தில் சத்தியமாக கடவுள் மீது ஆணையாக நின்றது. அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு மக்கள் எல்லாம் ரெஸ்கியூவே வந்திருக்காங்க. இறைவனுக்கு நன்றி, அரசாங்கத்துக்கு இல்லை
மீட்பு பணி இன்னும் எத்தனை நாள் நீடிக்கும்னு நினைக்கிறீங்க?
சார். மீட்பு பண்ணினா சார், அதாவது எப்படி தெரியுமா சார் இருக்கு, தூக்கி விட ஆள் கிடையாது சார். தண்ணி வெயில் பட்டு அதுவாக கரைஞ்சாதான் உண்டு. நம்ம இவங்க கிட்ட போய் கேட்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக சொல்கிறேன் சார், இருக்கிற மன உளைச்சல் இன்னும் மன உளைச்சல் தான் சார் ஆகும். முடியவே முடியாதுன்றாங்க சார். ஃபஸ்ட்டாவது ஒரு மாதிரி பாவலா காட்டுவாங்க. இப்போ வரக்கூடிய எம்எல்ஏக்கள்லாம் கவுன்சிலர்லாம் ஓப்பனாகவே அதெல்லாம் முடியாதுமா போமா, முடியாது போன்றாங்க. மனசே கஷ்டமாக இருக்குது சார். பாஜக காரங்க இறங்கி வேலை பார்க்குறோம், பல என்ஜிஓஸ் இறங்கி வேலை பார்க்குது. கடவுள் புண்ணியத்தில் இயற்கை தான் இதற்கு வழிவிடணும். நாங்கள் இறங்கி களப்பணி ஆற்றிக்கொண்டே இருக்கிறோம். எங்கள் அண்ணன் அண்ணாமலையார் அவர்கள் எங்களுக்கு ஆணையிட்டு கொண்டே இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக தொடர்ந்து களத்தில் இருக்கோம். இப்போ கூட ஐந்து மணி அளவில் நான் வேளச்சேரியில் தான் இருந்தோம். இப்போ தான் வந்து இங்கே வந்திருக்கிறேன்
மாநில அரசு கேட்குற தொகையை மத்திய அரசு எப்பவுமே கொடுக்க மாட்டேங்குதுன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த முறையும் அது நிரூபணமாயிருக்கு.
சார். தொகையை பற்றி இவங்க பேசவே கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பத்து மந்திரி சார், இவங்க கிட்ட இருக்க மொத்த மந்திரிகளுமே சார், ஏன் பத்து சொல்லுவானே, மொத்த பேரையும் சொல்கிறேன். இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சொத்து மதிப்பெல்லாம் என்ன சார்? நான் கேட்குறேன். இவங்க என்னமோ மத்திய அரசு மேலே பழி சொல்லிக்கிட்டு இதெல்லாம் ஒரு போ போக்கா சார்? நான் கேட்குறேன். மத்திய அரசு கிட்டது இவங்க வாங்கின பணத்தில் இதுவரை இவங்க தமிழ்நாட்டுக்கு செஞ்ச விஷயம் என்ன? ஒன்று, மத்திய அரசில் மாண்புமிகு மோடிஜி அவர்கள் கொடுக்கக்கூடிய விஷயத்தை ஸ்டிக்கர் ஒட்டிட்டு நான் தான் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன்னு படம் போடுறது ஒரு பட்டம், ஒரு கட்டம். அடுத்த கட்டம் என்னென்னா, பணத்தை வாங்கிக்கிட்டு அதை வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல், உண்மையே சொல்கிறேன் சார், இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த விஷயம், தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒரு நிதியானது மத்திய அரசு வழங்குது. இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு இஷ்யூ. அந்த பணத்தை நீங்கள் யூஸே பண்ணாமல் மத்திய அரசு திருப்பி அனுப்புறீங்க. என்ன போக்கு? எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. அதை எடுத்து கரெக்டாக செலவு பண்ணக்கூடிய திறமை இங்கே யாருக்குமே இல்லை. வீட்டில் வேணால் எடுத்து பூட்டி வச்சுப்பாங்க சார், இவங்க செலவுக்கு, இவங்க குடும்ப செலவுக்கு வச்சுப்பாங்க, இவங்க காலேஜ் கட்டுவாங்களே தவிர மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கவர்மெண்ட்டு தரலங்க, நாங்கள் என்னங்க பண்ணுறது, முடிஞ்ச அளவு பார்த்தோம். இதில் சில தனியார் ஊடகங்கள் இருக்குண்ணா, எல்லாரையும் சொல்ல தப்பாக நினைக்காதீங்க. இயல்பு நிலைக்கு வந்த சென்னை கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காங்க. என்னங்க இயல்பு நிலைக்கு வந்துருச்சு? ஒரு ஒருத்தர் கூவலாம், இப்படி கூவல் திலகமாக இருக்கலாமாங்க கேட்குறேன். அதனால் தயவுசெய்து ஊடகவியாளர்களே அங்கே வந்து பாருங்கள், மக்கள் படக்கூடிய இன்னல்களை பாருங்கள். நான் எல்லா ஊடகத்தையும் தப்பு சொல்ல, சில பேர் இருக்கீங்க திமுகவுக்கு நீங்கள் ஆதரவாக இருங்க, அவங்களுக்காக நீ அரசியல் செய்யுங்க, தப்பே கிடையாது. நீங்கள் என்ன தான் முட்டு கொடுத்து அவங்க நிப்பாட்டினாலும் நிச்சயமாக அவங்க ஒன்றுமே ஆக போகிறதில்ல. எம்பி எலெக்ஷனோட அவங்க கதை முடியும். இது ஒரு பெரிய கரும்புள்ளி சார் திமுக கவர்மெண்ட்டுக்கு. இதுவரை அவங்க செஞ்ச ஊழல்லாம் பணத்தை கொடுத்து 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 மழுக்கடிச்சாங்க. ஆனால் இந்த விஷயம் மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டான், ரொம்ப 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 பாதிக்கப்பட்டு ஒரு மானம் பங்கப்படக்கூடிய அளவிற்கு அவங்க ஆயிட்டாங்க. அதனால் இப்போ இவங்க பேசக்கூடிய பேச்சுக்கள், எம்எல்ஏ பேசுறது, மேயர் பேசுறது, முதலமைச்சர் பேசுறது, அண்ணன் உதயநிதி பேசுறதெல்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட பிறகும் மக்கள் நிச்சயம் உங்கள் பக்கம் நிற்கவே மாட்டாங்க சார். நன்றி சார்.